இனிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வேல் இருக்க பயமே சேனலை நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெற்றிலை வைத்து நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இழந்த செல்வத்தையும் உங்கள் வீட்டுக்கு திரும்ப கொண்டு வருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வெற்றிலையோடு இந்த கல்வுப்பு வைத்து ஒரு பரிகாரம் வீட்டில் செய்து வந்தாலே போதுங்க. நீங்கள் எப்படிப்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடலாங்க. நிறைய பேர் வந்து உப்பு வைத்து பரிகாரம் எப்படி செய்வதுன்னு தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பவங்களுக்கான இந்த ஒரு பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம எந்த ஒரு சாமியை கும்பிடும் போது பார்த்திங்கன்னா அந்த தெய்வத்துக்கு நம்ம வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் வைத்து தான் சமர்ப்பித்து வழிபாடு செய்வோம். இந்த பொருட்களை அனைத்து தெய்வங்களுக்கு பொதுவானதாக இருக்குது இல்லைங்க. அதில் இருக்கக்கூடிய வெற்றிலை வெற்றிகளை தரக்கூடிய ஒரு இலைன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வெற்றிலையில பல மருத்துவ குணமும் நிறைந்திருக்கு. ஆன்மீகத்திலையும் இதனுடைய இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியங்க. இந்த வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை வைத்து சில பரிகாரங்களை நாம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம நினைக்கக்கூடிய காரியம் நிறைவேற வேண்டும்னா முதல்ல நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை என்னன்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடாதுங்க. அதற்கு நீங்க என்ன செய்யலாம்னா, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விலக்குவதற்கு வெற்றிலை நீங்க தோரணமாக உங்க வீட்டு நிலைவாசல கட்டிடுங்க. பொதுவாக மாவிலையில் தான் தோரணம் கட்டுவோம். அதே போல நீங்க வெற்றிலையில தோரணம் கட்டும்போது அது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா நீக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த வெற்றிலை வாடிய உடனே அதை எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல போட்டு விடணும். பிறகு நீங்க புதிதாக வெற்றிலையை தோரணமாக கட்டி உங்க வீட்டு நிலைவாசல மாட்டிடுங்க. அடுத்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்துமே பார்த்தீங்கன்னா வெற்றி அடையுமா அடையாதான்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லை. இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. அதாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் நாம நினைக்கக்கூடிய சமயத்துல தான் நம்ம வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு போய் பத்து ரூபாய்க்கு நீங்க வெற்றிலை வாங்கி வாங்க. வீட்டுக்கு வந்து அந்த வெற்றிலை நீங்க என்ன பண்ணணும்னா, ஒற்றைப்படையில வந்தா நீங்க நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்துடுங்க. அதுவே பார்த்தீங்கன்னா இரட்டைப்படை எண்ணிக்கையில வந்தா காரியம் நடைபெறுவதில் தடைகள் உண்டாக இருக்குதுன்னு நீங்க எடுத்துக்கலாம். ஒற்றைப்படை வந்துடுச்சுன்னா நீங்க நல்ல வெற்றிலையாக பார்த்து ஒரு வெற்றிலை எடுத்து அதில் நீங்க மூன்று மிளகையும் வைத்து கட்டி பூஜை அறையில குலதெய்வத்துக்கு முன்னாடி வைத்துடுங்க. மூன்று நாட்கள் கழித்து அதை நீங்க கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்படி நீங்க செய்வதால் பார்த்தீங்கன்னா நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் எந்தவித தடைகளும் இல்லாம வெற்றிகரமாக அமைந்துடுங்க. அடுத்து நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கையும் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேறுனே சொல்லலாம். ஒரு வெற்றிலையை எடுத்து நீங்க தண்ணீர்ல ஊற்றி சுத்தம் செய்துக்கோங்க. பிறகு ஈரம் இல்லாம அதை முழுவதுமாக துடைத்து எடுத்துக்கோங்க.
அதில் நீங்கள் சிறிதளவு பச்சை கற்பூரத்தை வைத்து அந்த பச்சை கற்பூரத்துக்கு மேலாக தாங்க ஒரே ஒரு சொட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெயை விட்டு விடுங்க. பிறகு அதை என்ன செய்யணும்னா முழுமையாக எரிந்து முடியும் வரையுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மனதில் இருக்குதோ அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருங்க, அவ்வளவுதாங்க. இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தினமும் செய்து வந்தீங்கன்னா விரைவில் நீங்கள் வைத்த கோரிக்கை நிச்சயம் நிறைவேறுங்க. வெற்றிலை வைத்து பல பரிகாரங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கைக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு எளிமையான மூன்று பரிகாரங்கள். இந்த இந்த மூன்று பரிகாரங்களை நீங்கள் செய்வதால் நிச்சயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமைந்துடுங்க. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களுக்குமே பயன்படுத்தக்கூடியதாங்க இந்த வெற்றிலை. இது மங்களத்தின் அடையாளமாக நாம் பார்க்குறோம். ஆஞ்சநேயர்னே பெருமா ஸ்ரீராமர்னே தெய்வங்களுடைய வழிபாட்டில் வெற்றிலை மாலை அணிவிப்பது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிர சிறப்புங்க. ஸ்ரீராமருடைய வெற்றி செய்தியை சொன்ன ஆஞ்சநேயருக்கு தான் சீதாதேவி தாங்க வெற்றிலை கொடியே மாலையாக அணிவித்ததால நாமும் வெற்றிலை மாலை அணிவித்தோம்னா நாம எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா அனுமனுடைய ச அருளால வெற்றியை தேடித்தருங்க. நீங்க வெற்றிலையில பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்வதால அதை தானமாக கொடுப்பது மகாலட்சுமியோட அருளை உங்களுக்கு பெற்று தந்துடுங்க. நீங்க வெற்றிலைக்கு முக்கியமான பரிகார பொருளாக கூட எடுத்துக்கலாம். வெற்றிலையில ஒரு குறிப்பிட்ட நாள்ல நீங்க உங்களுடைய ராசிக்கு உகந்த பொருளோடு குறிப்பிட்ட தெய்வத்தை படத்துக்கு வழிபட்டீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி ஓடிடுமா. நீங்கள் வெற்றிலை பார்த்தீங்கன்னா சுப சுப நிகழ்ச்சிகளிலும் வெற்றிலை கண்டிப்பாக பயன்படுத்துகிறோம். அதில் வெற்றிலை பாக்கு இரண்டு சேர்த்து தான் தாம்பூலத்தில் வைப்போம்ல. ஏராளமான மருத்துவ குணங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலைக்கு இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எந்தவித சுப நிகழ்ச்சிகளையும் கட்டாயமாக இந்த வெற்றிலையை பயன்படுத்துகிறோம். அப்படிப்பட்ட வெற்றிலை வச்சு நாம் பன்னெண்டு ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கோங்க. மேஷராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வெற்றிலையில மாம்பழம் வைத்து முருகப்பெருமானை வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிடுங்க. ரிஷபராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வெற்றிலையினுடைய மிளகு வைத்து ராகுவை வழிபடலாம். மிதுன ராசிக்காரர்கள் புதன்கிழமைகளை நீங்கள் வெள்ளிக்கிழமையில வாழைப்பழம் வைத்து இஷ்டத்தை இத்தை வழிபடலாம். கடகம் ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வெற்றிலையில மாதுளம் பழம் வைத்து வழிபடுவது காளியை வழிபட சிறப்பான முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுங்க. சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில நீங்க வெற்றிலையில வாழைப்பழம் வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபடலாம். கன்னிராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில தாங்க நீங்களுமே வெற்றிலையோடு மிளகு வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வாகும். துலாம் ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில நீங்க வெற்றிலையின் மீது கிராம்பு வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்திருங்க. விருச்சிக ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வெற்றிலையில பேரிச்சப்பழம் வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யலாமா. அதுவுமே தனுசு ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா வியாழக்கிழமையில நீங்க வெற்றிலையில கற்கண்டு வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்திடுங்க.
மகர ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில நீங்கள் வெற்றிலையில அச்சு வெல்லம் வைத்து காளியை வழிபாடு செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். கும்பராசி நண்பர்கள் நீங்கள் சனிக்கிழமை தோறும் வெற்றிலை சிறிது நெய் வைத்து காளியை வழிபாடு செய்யலாங்க. கடைசியாக வரக்கூடிய மீனராசி நண்பர்கள் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில வெற்றிலையில சர்க்கரை வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. இது வரைக்குமே நாம் வீட்டு பூஜை அறையில வெற்றிலை வைத்து பரிகாரம் எப்படி செய்வது, அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்து நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பொருள் தாங்க இந்த கல் உப்பு. இந்த கல் உப்பு வைத்து நாம் எப்படி பூஜை அறையில வழிபாடு செய்வதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. தாங்க தற்போது பலருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைன்னே சொல்லலாம். நீங்கள் மற்றவங்களை வாங்கலைன்னா கூட பேங்க்ல வாங்கி கூட கடனுக்கு இஎம்ஐ செலுத்தி கொண்டிருப்பவங்க. அப்படிப்பட்டவங்க கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபட நினைச்சீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கல் உப்பு பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னா விரைவில் கிடைத்திடுங்க. நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் பணத்தை சேமிக்க முடியலையா? செலவு மேலே செலவு வந்து கொண்டே இருக்குதாங்க. உங்களுக்கு கடன் வாங்கும் நிலையும் நிலையே ஏற்படுதா? அப்படிப்பட்டவங்க என்ன செய்யலாம்? கடனை எப்படியாவது அடைத்து விடலான்னு நினைப்பவங்க கடன் சுமை குறையாம அதிகரித்து கொண்டே இருக்குதா? சம்பாதிக்கும் பணம் பார்த்தீங்கன்னா வட்டி கட்டுவதற்கு சரியாக இருக்குதுன்னு புலம்புறவங்களுக்காக உங்களுடைய கவலை தீர எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பாருங்க. கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு விரைவில் அடையுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொன்னான நாள் தான் புதன்கிழமை. இந்த நாளை நீங்கள் புதியதாக சிறிய மண்பானை ஒன்றை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மண்பானையில் நீங்கள் கல் உப்பினை நிரப்பி பூஜை அறையில் வச்சுடுங்க. கல் உப்பு தீய சக்திகளை விரட்டி பார்த்தீங்கன்னா வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்துடுங்க. இது மகாலட்சுமியுடைய அம்சமாக இருப்பதால் அந்த கல் உப்பு பானைக்குள்ளே நீங்கள் ஐந்து ரூபாய் நாணயத்துக்கு யாருக்கும் தெரியாமல் மறைத்து வச்சிடுங்க. பிறகு நீங்கள் அடுத்த புதன்கிழமை ஏற்கனவே வைத்த அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு மற்றொரு ஐந்து ரூபாய் நாணயத்தை கல் உப்புக்குள்ளே மீண்டும் மறைத்து வச்சிடுங்க. இப்போது பார்த்தீங்கன்னா உப்பிற்குள்ளே இருந்த எடுத்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் என்ன செய்யலான்னா ஒரு மஞ்சள் துணியில் முடித்து பூஜை அறையில் தனியாக வச்சிடுங்க. இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வாரங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வாங்க. இந்த பதினெட்டு வாரங்கள் சேமித்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் மஞ்சள் துணியில் கட்டி வச்சுருப்பீங்களே, நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும்போது இந்த ஒரு நாணயத்தை எடுத்து கொண்டு போய் கோவில் உண்டியெல்லாம் செலுத்திடுங்க. இப்படி நீங்கள் செய்வதால் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை அருளாலும் மகாலட்சுமியோட அருளாலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறிடுங்க. செல்வம் சேர ஆரம்பிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கடன் தொல்லை இருந்தாலும் அதிலிருந்து விரைவில் நீங்கள் விடுபடலாம்.
க அதே போல் நீங்கள் கண்ணாடி பாத்திரத்துலையும் உப்பை நிரப்பி இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. பரிகாரமாக நீங்கள் கண்ணாடி பாத்திரத்தில் நீங்கள் பச்சை கற்பூரத்தையும் இருபத்தி ஏழு மிளகுகளையும் வைத்து உங்கள் வீட்டு ஒரு மூலையில் வச்சிடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வது பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் செய்வது ரொம்பவே சிறப்புங்க. விசேஷமான பலன்களை தேடித்தரும். இதை நீங்கள் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாற்றி வைத்தீங்கன்னா வீட்டில் நல்ல பல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகுங்க. பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்கள் உணர முடியுங்க. கடனை விரைவில் அடைப்பதற்கான வழிகளும் உங்களுக்கு தோன்றிடும். சாதாரண நாட்களில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வது நல்லது. பதிவில் நாம் எதை பற்றி பார்த்தோம்னா வெற்றிலையும் உப்பு வைத்து நாம் பூஜை அறையில் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தாங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.